அண்ணே அண்ணே! உடல் அசதியில் படுத்து கொண்டிருந்த மாரப்பன் ராஜாத்தியின் குரலை கேட்டு கதவை திறந்தார். அவள் கையில் தன் மகனை எடுத்துக்கொண்டு அவரிடம் இறைஞ்சும் குரலில், அண்ணே, முந்தா நாள் ராத்திரியிலிருந்தே இவனுக்கு உடம்புக்கு முடியல. நேத்து நம்ம ஆஸ்பத்திரியில காட்டினேன், மருந்தும் கொடுத்தாங்க. காய்ச்சல் தொடர்ந்து இருந்தா டவுனுக்கு போக சொல்லி இருந்தாங்க. இவனுக்கு காய்ச்சல் விடல. கொஞ்சம் வரீங்களா அண்ணே? முடியாது என்று சொல்ல முடியவில்லை. சொந்த தம்பியின் மனைவிதான் ராஜாத்தி. ஆனால் இவரையும் ராஜாத்தியையும் முடிச்சு போட்டு கிராமத்தில் பேசிக்கொள்வதால் கொஞ்சம் தயங்கினார். குழந்தை அவரை பார்த்து அந்த காய்ச்சலிலும் சிரித்தது. அவரது அம்மா சிரிப்பது போலவே இருந்தது. இதோ வந்துட்டேன். சைக்கிள் சாவியை எடுத்துக்கொண்டார். பத்து கிலோமீட்டர் போக வேண்டும். பஸ் எப்போ வரும் என்று சொல்லவே முடியாது. அங்க பாத்தியாடி, ஜோடியா கிளம்பிட்டாங்க. பஞ்சவர்ணம் ஆரம்பித்தாள். நேத்து ராஜாத்தியின் மகனுக்கு உடம்பு சரியில்லை, டவுனுக்கு போறாங்க போல இருக்கு. அடி போடி, இதெல்லாம் ஒரு சாக்கு. அவ புருஷன் எந்த சாராய கடையில விழுந்து கிடக்குறானோ. மாரப்பனுக்கு கல்யாண யோகம் இல்லாவிட்டாலும் குறையில்லாம கவனிச்சுக்கிறா ராஜாத்தி. எதிர்காற்றை எதிர்த்து கொண்டு சைக்கிள் மிதிப்பது சிரமமாக இருந்தது. காதில் விழும்படி அவர்கள் பேசிய பேச்சால் கோபம் தலைக்கு ஏற அந்த கோபத்தை தணிக்க வேக வேகமாக சைக்கிளை மிதித்தார். காற்றை கிழித்தபடி சைக்கிள் பறந்தது. பாரு பாரு, வேகமா போறாரே, அவருக்கு என்ன அவசரமோ? அவர்கள் சிரிப்பது தூரத்தில் கேட்டது. பையனை காட்டி ஊசி போட்டுவிட்டு பாலும் பன்னும் வாங்கி கொடுத்து அவர்களை மரத்தடி நிழலில் உட்கார வைத்து மருந்து வாங்க நின்று கொண்டிருந்தார். ஏதேதோ எண்ணங்கள் வந்து மோத கண்களை துடைத்து கொண்டார். ஆசையாக வளர்த்த தம்பிக்கு இவர்தான் ராஜாத்தியை பார்த்து கட்டி வைத்தார். நல்ல பெண், ரொம்ப நல்லா சமைப்பாள், களத்து வேலைக்கு செல்கிறாள். நல்ல பொண்டாட்டி கிடைத்தாலும் நன்றாக வாழத் தெரியாத தம்பி மீது கோபம் வந்தது. ஒரே வீட்டில்தான் முதலில் அனைவரும் இருந்தனர். ஆனால் ஊர் வாயை மூட முடியாமல் தனியே வேறொரு குடிசை போட்டு தங்கிக் கொண்டார். பஞ்சவர்ணத்திற்கு மாரப்பன் மேல் ரொம்பவே ஆசை இருந்தது. நல்ல உயரம், அகன்ற மார்பு, சட்டை பொத்தானை மீறி வெளியில் தலை காட்டும் நெஞ்சின் ரோமங்கள், கம்பீரமான குரல். அவள் அப்பா மூலம் இருபது வருடத்திற்கு முன்னாலே தூதுவிட்டாள். ஆனால் மாரப்பன் மறுத்துவிட்டார். வேறு ஒருவருடன் திருமணமாகி போன பஞ்சவர்ணம் ஒரே வருடத்தில் கையில் குழந்தையுடன் வந்துவிட்டாள். கணவன் வேறு யாருடனோ சென்றுவிட மீண்டும் கிராமத்திற்கு வந்தவள்தான் கணவனை தேடி போகவே இல்லை. கணவன் விரட்டிவிட்டான் என்பதை விட தன்னை மாரப்பன் திருமணம் செய்யாதது அவளுக்கு அவன் மீது இரட்டிப்பு வெறுப்பை தந்தது. அவன் மீது பழி போட்டு தீர்த்து கொண்டாள். இதெல்லாம் நடந்து பல வருஷம் ஆகிவிட்டது. ராஜாத்தியும் தம்பியும் இறந்துவிட குடிசை வீட்டை விட்டு தம்பி வீட்டில் இருந்து கொண்டு அவன் மகனுக்கு சமையல் பண்ணி கொடுத்து நன்கு வளர்த்து அவனுக்கு திருமணம் முடித்து நிம்மதியாக இருக்கிறார். இப்போது பஞ்சவர்ணம் அவள் மகனுக்கு திருமணம் முடித்து வைத்து விட்டாள். மகன் துபாய் சென்றுவிட மருமகள் மற்றும் பேரனும் இங்கேயே இருந்து விட்டார்கள். ஐயா! குரல் கேட்டு வெளியில் வந்தார் மாரப்பன். பஞ்சவர்ணத்தின் மருமகள் கோமதி நின்று கொண்டிருந்தாள். என்னம்மா? அத்தை நெஞ்சுவலின்னு சொல்றாங்க. மகன் காரு வச்சிருக்காரு இல்லையா, கொஞ்சம் வர சொல்லுங்க ஐயா. அவர் வளர்த்த மகன் அல்லவா? அவள் சொல்வதை கேட்டதும் கார் சாவி எடுத்துக்கொண்டான். பஞ்சவர்ணத்தை காரில் மருமகளும் மாரப்பனும் கைத்தாங்கலாக ஏற்றினர். அந்த வலியிலும் மாரப்பன் ஸ்பரிசம் அவளுக்கு முகத்தில் மகிழ்ச்சியை தந்தது. கார் சென்று கொண்டிருந்தது. ஐயா, நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கீங்க. நான் ஒன்னு கேட்கவா? நீங்க ஏன் கல்யாணமே பண்ணிக்கல? மகன் வேறு அருகில் இருக்கிறானே என்று நினைத்தாலும் மனதில் இருந்த பாரத்தை இறக்க கிடைத்த சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்தி கொண்டார். சொல்லலாமா வேண்டாமா என்று ஒரு கணம் நினைத்தவர் சொல்ல ஆரம்பித்தார். என்னோட பதினெட்டு வயசுல எனக்கு ஒரு விபத்து நடந்துச்சு. அப்ப என்னை காப்பாத்தின டாக்டர் என்னால குடும்ப வாழ்க்கையில ஈடுபட முடியாதுன்னு சொல்லிட்டாரு. முதல்ல ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. வெளிப்படையா சொல்ல என்னோட ஆண்மை இடம் கொடுக்கல. சம்பந்தம் பண்ண வந்தவங்கள நான் திருப்பி அனுப்பிச்சதால பல பேரு என் மேல கோவப்பட்டாங்க. நான் பதிலுக்கு அவங்க மேல கோவப்படல. இதை கேட்டுக்கொண்டிருந்த பஞ்சவர்ணம் கண்களில் கண்ணீர் ஆறாக பெருகியது. என்னாச்சு அத்த, வலிக்குதா? கவலைப்படாதீங்க, சீக்கிரமா போயிடலாம். ஆறுதல் கூறி பஞ்சவர்ணத்தின் நெஞ்சை தடவினாள் கோமதி. இது மாதிரியான நல்ல நல்ல கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.